எல்லா வீட்டு கதவும் அட் அ டைம்ல சாத்தி எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணி ஸ்ட்ரீட் லைட் முத கொண்டு ஆஃப் பண்ணி.
கடவுளே, கடவுளு கூட கண்ணே இல்லையா? பெத்த பையில விட்டுட்டு போயிட்டேப்பா, போயிட்டே. அந்த தனலட்சுமியும் அந்த சதீஷையும் புடிச்சு உள்ள போட்டாதான் பாடியை நாங்க எடுத்துட்டு போவோம்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
இப்போ இங்கே திமுக கவுன்சிலர் தனலட்சுமி அவன் பேர் என்னன்னு சதீஷ்குமாருங்கிறவன் வந்து எலெக்ஷன் அப்போ அண்ணாவை கொன்னுடுவேன்னு மிரட்டியிருக்கான்.
தனலட்சுமி சதீஷ்குமார்.
சரிங்களா? இவர் வர வழியில் நோட் பண்ணி கொண்டு இருக்கான். அவன் ஜீவாங்கிறவங்க இவங்க முக்கியமான இதாக தெரியுது. அது இல்லாத மாரியா கோயில் பிரச்சனை அவருக்கு இருக்குது. அதை வந்து கோயில் சம்மந்தமான பிரச்சனையை வெளியில் சொல்ல வேண்டாம். அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதில் வந்து பொன்சடையங்கிறவனும் அன்புங்கிறாலும் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இதை தவிர மற்றவங்கெல்லாம் அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அவர் இறந்த துக்கத்தை விட இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் ஃபால்ஸாக சரண்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி
என்னங்க, சதீஷ்குமாரை பிடிக்கணும். அப்போ அது அது அதுதான் எங்களுடைய கோரிக்கையே. நாங்கள் அங்கே அவரை பாடியை எடுக்கவே விட மாட்டோம்னு அதுதான் பிரச்சனை பண்ணணும். சரிங்களா? அவங்க வந்து இல்லை நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ஃபால்ஸாக.
நாங்கள் அவருக்கு பதிலாக வேற யாரையோ கொண்டு வந்து ஜாயின் பண்ணி இன் அவங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதை நாங்கள் ஏற்றுக்க போகிறது கிடையாது. கட்டாயம் வந்து சதீஷ்குமாரை கைது பண்ணினாதான் அவருடைய இதை வந்து நாங்கள் வாங்குவோம். அது அதுக்கு கட்சிக்காரங்க எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாவட்ட செயலாளர் எம்எல்ஏவில இருந்து நேற்று வாக்கு கொடுத்துட்டு தான் அவங்க வந்து போலீஸ்கிட்டயே எங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்குது. சரிங்களா? அப்போ எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். அதாவது எங்கள் எனக்கு கட்டாயமாக என் வீட்டுக்காரரை அந்த மாதிரி கொன்னவங்களுடைய இது தெரியணும். எதுக்காக இந்த அவங்களோட மோட்டிவ் அப்படிங்கிறத எனக்கு தெரியணும். சரிங்களா? அவ்வளோதான். ஆனால் திமுக ஆட்சியில் இவ்வளோ மோசமான ஒரு கொடூரமான கொலையை வந்து யாருமே கண்ணில் யாரும் ஒரு சாதாரண ஒரு மண்டல தலைவருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல.
ஆனா இன்னும் இவ்வளவு நேரம் சாதாரண கவுன்சிலரை எதுவுமே டிஸ்மிஸ் பண்ண முடியல. ஒரு ஒரு ஃபார்ட்டி இயர்ஸா ஏடிஎம்கேல இருக்காரு. இது வரைக்குமே ஒரு ஃபார்ட்டி இயர்ஸா இருக்காரு அவர். இது வரைக்குமே என்ன சொன்னாருன்னா, அவங்க லாட்ரி நடத்துறாங்க, கஞ்சா விற்கிறாங்க, இது எல்லாமே போலீஸ்ட இன்ஃபார்ம் பண்ணாரு. அதுதான் பண்ணியிருக்காரு. அது பண்ணதுல தான் இவருக்கு எவ்வளோ பிரச்சனையுமே. அதை இன்ஃபார்ம் பண்ணி அந்த மனுஷன் எல்லாத்தையும் அந்த ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் காப்பாற்றணும்னு தான் நினைச்சானே தவிர யாருக்குமே எந்த கெடுதலுமே பண்ணதில்லை. ஏரியால நீங்களே விசாரிச்சு பாருங்க.
கஞ்சா சொல்றீங்கல்ல, கஞ்சா அது ரொம்ப தலைவிரிச்சு ஆடுதுங்க.
சதீஷ்குமார் சின்ன சின்ன பசங்கள்லாம் விற்கிறானுங்க.
சின்ன சின்ன பசங்க எல்லாமே விற்கிறானுங்க. அந்த வீதிக்கு போலீஸ் கட்டாயம் போலீஸ் பாதுகாப்பு வேணும்.
ஆல்ரெடி வந்து போலீஸ் ஃபோர்ஸ் போட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஆனாலும் எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது.
போலீஸ்காரங்களை போட்டுமே ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
போலீஸ் கமிஷன் வாங்கிட்டு விட்டுறாங்க மேக்சிமம்.
அவங்க மேல நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்க வந்து என் என்ன அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடவடிக்கை எடுப்பாங்கன்னு அவங்க பார்த்து செய்யணும்.
என்னங்க சார்?
எங்களுக்கு வந்து சதீஷை வந்து அரெஸ்ட் பண்ணணும்.
அரெஸ்ட் பண்ணாதான் சார் நாங்க பாடி
பண்ணுனா நாங்க வாங்கிட்டு போவோம்.
அரெஸ்ட் பண்ணுங்க சார், நாங்க அப்புறம் பாடி வாங்கி.
அவங்க வந்து பேருக்காக வேற மூணு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கிறோங்கிறாங்க. அதை நாங்க ஒத்துக்க மாட்டோம். இது என்ன ஒரு சாதாரண ஒரு மனுஷனுடைய சாவா?
ஆள் கூலிப்படை வச்சு ஏவி இருக்காங்க சார், அதுதான் உண்மை.
ஒரு சாதாரண ஒரு மண்டல தலைவருங்கும் போது அவருக்கு கிடைச்ச நியாயம் இதுதாங்களா?
ஆள் கூலிப்படை கூலிப்படை வச்சு ஏவி இருக்காங்க. அவங்க இது ரொம்ப நாளாவே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படி என்ன ஏதுன்ட்டு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது. திடீர்னு நடந்துருச்சு. எங்களால் எதுவுமே யாராலையுமே பண்ண முடியல. எல்லா வீட்டு கதவும் எல்லா வீட்டு கதவும் அட் அன் டைம்ல சாத்தி, எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணி, ஸ்ட்ரீட் லைட் முதற்கொண்டு ஆஃப் பண்ணி, எல்லாருமே ஒரு எத்தனை பேர் சேர்ந்து பண்ணாங்க எதுவுமே யாருக்குமே தெரியாது. யாரோ ஒருத்தர் கதவு திறந்திருந்தா கூட தப்பிச்சிருப்பார். அந்த தெருவுக்காக ஓடி ஓடி செஞ்சாரு ஊருக்கே. யாரோ ஒருத்தர் கதவு திறந்திருந்தா பக்கல ஒரு பொதுமக்கள் கூட யாருமே ஹெல்ப் பண்ணாம போயிட்டாங்க.